Vinayagar வந்து ஊர்வலமாக வராரு விநாயகர் சதுர்த்திக்காக. அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போ கோவிலில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு tamil மக்கள் தான் இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம விநாயகர் வந்து விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு வந்து வீதி உலா வராரு, தேரிழு திருவிழா. இந்த ரோடையே ஃபுல்லாக பிளாக் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து மோதகம் கொடுத்துட்ருக்காங்க. மோதகம் பிரசாதமாக கொடுத்துட்ருக்காங்க ரோடு எல்லாம் இருக்கிற எல்லாருக்குமே. நம்ம seychellesல இருக்கிறோமா அப்படின்றதே வந்து டவுட்டாக இருக்குது. ஏன்னா இந்த ரோடே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக களை கட்டிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இந்த விநாயகரை வந்து சுற்றிட்டு இந்த ஸ்ட்ரீட்டெல்லாம் சுற்றிட்டு த்ரீ ஹவர்ஸ் ஆகுமா திரும்பி வர்றதுக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாருமே பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க. நம்மளும் பிடிச்சிக்கலாம் தேரை. நம்மளும் தேரை பிடிச்சி இழுக்கிறோம்.
ஸ்ட்ரீட்டே வந்து பயங்கரமா களை கட்டுது. முன்னாடி வந்து மேல தாளத்தோட பின்னாடி அவர் வந்து ஒய்யாரமா இருந்துட்டு இருக்காரு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் வந்து seychellesல நம்ம இதெல்லாம் பார்க்கணும், ரொம்ப கொடுத்து வச்சிருக்கு. என்னோட வாய்ஸ் உங்களுக்கு கிளியரா கேக்குதான்னு தெரியல. ரோடெல்லாம் பிளாக் பண்ணிருக்காங்க பாருங்க. இந்த பக்கம் வரத்துக்கே அலௌடு இல்லை கோயிலுக்கு முன்னாடி. இந்த மாதிரி I think மூணு ரவுண்ட் வருவாங்க நினைக்கிறேன் இந்த கோயில் ஸ்ட்ரீட்ல. கிட்டத்தட்ட த்ரீ ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அங்கங்க நிறுத்தி வந்து கொடுக்குற அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
இருப்பா இருப்பா இருப்பா, நிப்பாட்டுப்பா.
இந்த ஸ்ட்ரீட்ஸ்ல வந்து விநாயகரை இழுத்துட்டு வர்றது ரொம்ப கஷ்டங்க தேர். ஏன்னா வந்து ரோட்ஸ்லாம் ரொம்ப ஸ்லாண்டிங்காக இருக்கு. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வராங்க. இது வேற இந்த சைடில் வந்து உங்களுக்கு இது இருக்கு, சின்ன சின்ன இந்த ரோட் சைட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன அந்த ட்ரைனேஜஸ் இருக்கு. அதனால வந்து இந்த ரோடு பக்கம் நடந்து போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இப்போ பாருங்க, ரிவர்ஸ் எடுத்துட்டு திரும்ப கொண்டு வராங்க. ஏன்னா வந்து இந்த டேர்னிங்ல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குன்றதால. இங்க seychellesல லோக்கல் டைம் வந்து eight o'clock eight ten ஆகுது. இருந்தாலும் எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க ரோட்ல. ரொம்ப கஷ்டங்க. இந்த மேலே கேபிள்ஸ்லாம் இருக்குல்ல, அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கு. கேபிள் உள்ளேயே வந்துருச்சு. இப்ப அதை எடுத்துட்டு இப்போ கொண்டு வராங்க. இங்க ரோடு பாத்தீங்கன்னா எவ்வளவு ஸ்லாண்டா இருக்குன்னு பாருங்க. ரோடு பயங்கர ஸ்லாண்டா இருக்கு. இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனேஜஸ் தெரியுதா? இதனால தான் ரொம்ப நடக்கிறதுக்கே கஷ்டம். இங்க seychelles ரோட்ஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து நேரோவா இருக்கும். டிஃபிகல்ட்டிலையும் வந்து ஒவ்வொரு வீட்லயும் வந்து அர்ச்சனை கொடுக்கறத பண்ணிட்டு போறாங்க. யூஸ்வலாவே தேர் திருவிழா அப்படின்னாவே அதுதானே பண்ணுவாங்க. ஒவ்வொரு வீட்டுக்கிட்ட நின்று அவங்கவுங்க அர்ச்சனை பண்ணுவாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. தேருக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் இருக்கு பாருங்க. ரெண்டு பேர் நின்று பிடிச்சிட்டே போறாங்க. ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சேனல் போகுது. தண்ணி தான், நல்ல தண்ணி தான் இருந்தாலும் அதனாலதான் வந்து நடக்கிறதே ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கு. நாங்க தேருக்கு பின்னாடி இருக்கோம். seychelles வீதியில வந்து நார்மலாலாம் இந்த மாதிரி நடந்து போக மாட்டோம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊர் விழா சரி ஊர்வலம்னா தான் நடந்து போயிட்டு இருப்போம் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் seychellesலாம் இந்த மாதிரி ரோட்ல நடந்து போறோம் இந்த டைம்ல ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ்.
பார்த்து நடந்து போங்க. நிவி மேடம் இருட்ட தெரியல, இருட்ட தெரியல நிவி மேடம். எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க அவங்கவுங்க வீட்டுல இருந்து. வாங்க நம்ம ஃப்ரண்ட்ல போயிடலாம். இங்கெல்லாம் பாருங்க, கீழே பார்த்து தான் நடக்கணும். எவ்வளோ கன்ஜஸ்டடா இருக்குன்னு பாருங்க. உங்களால வந்து நிறைய பேருக்கு மேல நடக்கவே முடியாது. அர்ச்சனைக்காக வச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. எப்படி டேர்னா வராங்க பாருங்க. கஷ்டங்க இந்த ஸ்ட்ரீட்ல எல்லாம் திருப்புறது. இங்க இருக்கிற லோக்கல்ஸ்லாம் இங்க என்ன நடக்குது அப்படின்னு அவங்க வீட்டுல இருந்து பார்த்துட்டு இருக்காங்க. வேற வர மாதிரி இருக்கு, தூருது. இருந்தாலும் வந்து நம்ம பாதியில எல்லாம் நிற்க முடியாது. பார்க்கலாம், நம்மளால மூணு மணி நேரம் இருக்க முடியுமான்னு தெரியல. ஆனா வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் இருந்து கூட போயிட்டு போகலாம். இந்த ஸ்ட்ரீட் நீங்க ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. நான் விநாயகர் கோயில், சாய்பாபா கோயில் வரும்போது நான் எடுத்திருப்பேன். அதுதான் இது. அந்த மெயின் ரோட்ல இருந்து உள்ள வந்து திரும்ப இந்த ரோட்ல சாய்பாபா கோயில்ல இருந்து வெளியே போறாங்க. ரோடே நம்மளது தான் அப்படின்ற மாதிரி இருக்கு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். செகண்ட் ரவுண்டுக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ரவுண்டா மூணு ரவுண்டா தெரியல, பார்க்கலாம் எத்தனை ரவுண்ட் போறாங்கன்னு. ஆனால் மூணு மணி நேரம் ஆகும்னாங்க. நான் நினைச்சேன் மூணு ரவுண்டுன்னு. Let see பார்க்கலாம்.
Vinayagar சதுர்த்திக்கு seychelles விநாயகருடைய தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இவர் தான் விநாயகரை காத்து வாயில் காவலராக இருக்கிறாரு. வீதி உலா வந்துட்டு விநாயகர் இப்போ கோயிலுக்குள்ள தான் வராரு. ஒரே ஒரு ரவுண்டு தான் கரெக்டு. நான் மூணு ரவுண்டு நினைச்சேன். விநாயகர் இப்போ உள்ள வந்துட்டு இருக்கிறதா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஜென்ஸ் எல்லாம் தோல்லையே தூக்கி வச்சிருக்காங்க. அவ்வளோ கனமா இருக்கும். இருந்தாலும் வந்து பொறுமையா எல்லாரும் தூக்கி நிறைய பேர் தூக்கி வச்சிருக்காங்க பாருங்க.
ஹலோ ஹலோ, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்தீங்கன்னா நல்லா.
ஸோ இந்த விநாயகர் சதுர்த்திக்கான பிரம்மோற்சவத்துல இது கடைசி நாளா. எனக்கு நான் பார்க்கறது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே பார்த்து அவருடைய அருளை பெறணும் அப்படின்றது தான் என்னோட ஆசை. seychellesல இருந்து விநாயகர். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்க வந்து ரொ- ரொம்பவே லக்கி பர்சன். ஏன்னா வந்து செஷல்ஸ்ல இருக்கிற பம்- பிரம்மோற்சவத்துக்கான லாஸ்ட் டே இன்னைக்கு தான். ஸோ நீங்க எல்லாருமே லக்கி. கீப் வாட்சிங். அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸ் எல்லாரும் தூக்கி தான் வச்சிருக்காங்க உற்சவரை. கீழே என்ன பரபரப்பா இருக்கு. எத்தனை இங்க வந்து ஐயர்கள் இருக்காங்க. இருந்தாலும் வந்து எல்லாருமே வந்து பரபரப்பா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் விநாயகர் சதுர்த்தி எவ்வளோ வந்து விசேஷம் இல்லை விநாயகருக்கு. seychellesல பார்த்தீங்கன்னா சின்ன கோயில் இருந்தாலும் எத்தனை இங்க ஐவர்கள் இருக்கார்கள் தெரியுமா? நாலஞ்சு இருக்காங்க.
இந்த வீடியோவை பார்த்து எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட அந்த பெல் ஐக்கானும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, it's Anitha signing off.